வணக்கம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வேட்பாளராக மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு செந்தில் மள்ளர் அவர்கள் களமிறங்கிறார். அவர் சைக்கிள் பம்பு சின்னத்தில் போட்டியிடுகின்றார்கள். அவர் தங்களுடைய பயணத்தை துவங்கும் இடமாக பரமக்குடியில் தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை, இந்த தேர்தல் பயணத்தையும் தன்னுடைய வெற்றி சின்னமான சைக்கிள் பம்பு சின்னத்தை தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடத்தில் வைத்து வழிபட்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கிக் கொண்டு வெற்றி வேட்பாளராக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வலம் வர தயாராகிக் கொண்டு தயாரான ஒரு சூழலிலும் அங்கு உள்ள ஆதரவாளர்களும் கலந்து கொள்கின்றனர்.
அவரு சொல்ல சொல்ல நம்ம திரும்ப சொல்லுவோம். சொல்லிடுவீங்களா?
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உழவர் குடியின் உரிமை மீட்க,
உழவர் குடியின் உரிமை மீட்க,
உழவர் குடியின் பெருமை மீட்க,
உழவர் குடியின் பெருமை மீட்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற
ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில்
மக்களவை தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின் வெற்றி சின்னம்
வெற்றி சின்னம் சைக்கிள் பம்பு சின்னத்திலே
சைக்கிள் பம்பு சின்னத்திலே
வாக்களிப்போம், வாக்களிப்போம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
நமது வேட்பாளர் மருதநல தலைவன் கு செந்தில் மள்ளர் அவர்களின் வெற்றி சின்னம் சைக்கிள் பம்பு சின்னத்தில்
நமது வேட்பாளர் மருதுநல தலைவன் கு செந்தில் மள்ளர் அவர்களின் வெற்றி சின்னம் சைக்கிள் பம்பு சின்னத்தில்
வாக்களிப்போம், வாக்களிப்போம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம். வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்,
வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்,
வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்.
தேவேந்திர குலங்களின் சின்னம், சைக்கிள் பம்பு சின்னம், தேவேந்திர குல வேளாளர்களின் சின்னம்,
தேவேந்திர குலங்களின் சின்னம், சைக்கிள் பம்பு சின்னம். தேவேந்திர குல வேளாளர்களின் சின்னம், சைக்கிள் பம்பு சின்னம்.
சைக்கிள் பம்பு சின்னம், வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மல்லரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம், வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மல்லரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம், நமது வேட்பாளர் செந்தில் மள்ளர்.
வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மள்ளரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம். வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மள்ளரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம்.
நமது வெற்றி சின்னம் சைக்கிள் பம்பு. சைக்கிள் பம்பிற்கு வாக்களிப்போம். அமோக வெற்றி பெற செய்வோம். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். சேர்ந்த கோட்டை மக்களின் சத்தியம். சேர்ந்த கோட்டை தேவேந்திர குல வேளாளர்களின் சத்தியம்.
சேர்ந்த கோட்டை தேவேந்திரகுல வேளாளர்களின் சத்தியம்.
சேர்ந்த கோட்டை தேவேந்திர குல வேளாளர்களின் சத்தியம்.
சேர்ந்த கோட்டை தேவேந்திரகுல வேளாளர்களின் சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.